கருங்குளத்தான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் மனமுவந்து வரவேற்கிறேன். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா பயங்கர பிஸி ஷெட்யூல்லையும் வந்துட்டு சில பேர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சில பேர் தான் இருக்கீங்க. சிறு படங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறதோட என்னுடைய இந்த சிறப்புரையாற்ற நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து மேடையில் வீற்றிருக்கும் என் அன்பு பாசமிகு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமநாராயணன் சார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். உடல்நிலையையும் கருத்தில் கொள்ளாமல் சிறுபடங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அவருடைய கலை சேவையை நான் மிகவும் மதிக்கிறேன். எனவே அவர் மீது அளவு கடந்த அன்பும் உண்டு. அவருக்கு என்னுடைய நன்றிகள். அதைத் தொடர்ந்து கில்டு அசோசியேஷனுடைய தலைவர், ரத்தத்திலேயே வந்து சினிமா ஊறி இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு கலைத்துறை வள்ளல் ஜாம்பவான் திரு மதிப்பிற்குரிய ஜாக்குவார் தங்கம் அண்ணன் அவர்களையும் மனமுவந்து வரவேற்கிறேன். செயற்குழு உறுப்பினரும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் பிஆர்ஓ யூனியன் தலைவருமான திரு விஜயமுரளி அண்ணன் அவர்களையும் மனமுவந்து வரவேற்கிறேன். நடிகை இளம் நடிகை ஷார்மிஷா அவர்களையும் திருமதி விஜயலட்சுமி அவர்களையும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான we are R அண்ணன் அவர்களையும் ஜெனிஷ் அண்ணன் ஆக்ஷன் ரியாக்ஷன் கம்பெனி அவர்களையும் சரி, இன்னும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பல கலைஞர்கள் இருக்கிறார்கள், திரைத்துறை ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள், அனைவரையுமே வருக வருக என வரவேற்று எனது சிறப்புரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். டைரக்டர் ஜெயகாந்தன் சார் வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக பழக்கம் எனக்கு. ஸோ ஆரம்பத்தில் வந்து படம் எடுக்க அவர் சென்னைக்கு வந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்டு இருந்தார். அந்த மாதிரியான காலகட்டத்தில் எனக்கு அறிமுகமான அவர் தொடர்ந்து இவ்வளோ நாட்கள் ஒரு நட்பு நீடிக்குது அப்படின்னா அதனுடைய பிரதிநிதித்துவம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். இடையில வந்து நிறைய வாட்டி அவருக்கு எனக்கு விவாதங்கள் போயிருக்கு இந்த திரைத்துறை சார்ந்து. அப்போ அவர் என்கிட்ட சொல்லுவார் ஒரே ஒரு வார்த்தை, சார் ஒரு படத்தை வெளியிடக்கூடிய அந்த பணத்தில் படம் எடுக்கலாம் சார் அப்படிம்பார். அது எப்படி சார் பண்ண முடியும்னா, சார் பண்ணலாம் சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர் பண்ணிட்டார். இது ஒரு மூன்றாவது படமாக இருந்தாலும் ஒரு சிறப்பாக தரமாக பண்ணியிருக்காரு. நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதனுடைய படத்தினுடைய சாங்கும் சரி, அதனுடைய ட்ரெய்லரும் சரி. அவர் இந்த பட்ஜெட்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா என்னுடைய திறமைகள் அவ்வளோ நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன், இந்த பட்ஜெட்டில் இந்த பணத்தை கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அதிகமான ஒரு தொகையை கொடுத்துருந்தா நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இது மாதிரி இலக்கு இயக்குநர்களை வந்து நம்ம வரவேற்கணும். லாஸ்ட் வீக் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மூவி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. எந்த படமும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் எனக்கு. ஏன்னா சினிமா அந்த மாதிரியான ஒரு இலக்கை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இதை தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஒரு சிறு படங்கள் வந்து ஒரு கிராமத்தில் இருந்து அவர் அழகாக வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் அவர் வந்து இன்றைக்கி வந்து அவருடைய தனித்துவத்தை திறமையை பயன்படுத்தி இந்த படத்தை அவர் எடுத்திருக்கணும்.
இந்த பட்ஜெட் நான் சொல்லணும் சொல்லணும்னு எனக்கு தோணுது. சொன்னால் நீங்களாம் ஷாக் ஆகிடுவீங்க, பயங்கர ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படிங்க நீங்கள் ஒரு ஆடியோ லான்ச் நடத்தினாலே இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கனாலே இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுக்கணுனாலே இவ்வளோ பணம் வேணும். அவர் எப்படிங்க வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து படம் பண்ணியிருப்பாருன்னா பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம ட்ரெய்லராகவும் ஆடியோவும் பார்த்துருக்கோம். ஸோ விரைவில் திரையிலையும் நம்ம பார்க்க போகிறோம். சிறு படங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா இங்கே வந்து சங்கங்கள் நல்லா இருக்கணும். எதுக்காக வந்து ஆடியோ லான்ச்செல்லாம் சங்கத்தினுடைய தலைவர்கள் நம்ம வந்து அழைக்கிறோம். அவர்களுடைய பாராட்டுதல்கள் இங்கே வேணும், அவர்களுடைய வழிநடத்துதல் நமக்கு வேணும். ஏன்னா சங்கங்கள் நல்லா இருந்தால் தான் சினிமா துறை நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய இடத்துங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை சொல்லியிருந்தும் இந்த சங்கங்கள் நல்லா இருக்க விடாத செயல்கள் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. பாவம் நமக்கு வந்து அது மாதிரி ஒரு அர்ப்பணமான ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு முரளி ராமநாதன் சார். அதனால் வந்து பெரும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டுட்டு இருக்கிறார். கலை உலகத்தில் பெரும் முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கார். சாதாரண விஷயம் இல்லைங்க. நான் தலைவரை வச்சுக்கிட்டு நான் பெருமையாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். நிறையா ஒரு பக்கம் கில்டு சங்கத்தில் அவர் ஒரு போராளி, அவர் போராடிட்டு இருக்கிறாரு, அவர் ட்ராக்கு தனி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சி இருக்கிறது, அதனை அனுசரித்து இன்னைக்கு திரைத்துறையில் சில நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இந்த சினிமாவை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு தனி மனிதனாக போராடிட்டு இருக்கார். தலைவர் தானேங்க, அவர் எப்படிங்க தனி மனிதனாக போராடுவார்? இருக்குங்க, எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் அடையாளம் இருக்கு. அந்த தனித்துவ அடையாளத்தை அவர் பயன்படுத்தி இன்று திரைத்துறையை காப்பாற்றுவதற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார். பல சிக்கல்கள், பல இன்னல்கள், பல முரண்பாடான கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும். உடம்புல சரியில்லை, நான் எனக்கு நான் வந்து ஒரு ஆறு மணிக்கு எனக்கு கால் பண்ணுறாரு, ராஜா இது மாதிரி இருக்குது ஹெல்த்து, அதையும் பொருள்படுத்தாமல் சார் சிறு படம் சார், சிறு படம்னு சொல்லக்கூடாதுன்னு வேறு ஒரு நண்பர் என்கிட்ட சண்டை போட்டார். சிறு படம்னு சொல்லாதீங்க, சொல்லி தாங்க ஆகணும், வேறு வழி இல்லை. ஏழைன்னா ஏழைன்னு தான் சொல்லணும், அவன் கோலனா கோலன்னா சொல்லணும், பணக்காரனா பணக்காரன் சொல்லணும், சிறு படம்னா சிறு படம் தான். அதை சொல்லக்கூடாதுன்னு நம்ம மனுடைய மனப்பக்குவத்துக்காகவும் நம்மளை கௌரவப்படுத்திக்கிறதுக்காகவும் நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிறதாக சொல்லலாம். சிறு படம் சிறு படம் தான். அவை நசுக்கப்படுகிறதா நசுக்கப்படுகிறது. திரையரங்கில் இல்லையா? இல்லை. ஸோ அதுதான் அது அதை வந்து அதையும் வந்து நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்காக போராடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக தான் இன்று முரளி ராமநாதன் சார் இருக்கிறாரு. அதனால் தான் அவர் உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமலும் இங்கு வருகை தந்து நம்மளை வாழ்த்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கி இந்த தயாரிப்பாளர் அழைப்பேற்று இங்கே வருகை தந்துள்ள அவருடைய நண்பர்களே, அன்பர்களே, வி ராஜா அவர்களே, ஜெயகாந்தன் அவர்களே, இந்த டைரக்டரே வந்து மியூசிக்கு, பாட்டு, அப்புறம் அவரே ட தயாரித்து என்ன பண்ணியிருக்கார் எல்லாமே. அதனால் அடுத்த டி ராஜேந்திரன் சொல்லலாம். ஆனால் அவர் பட்ஜெட்டில் பண்ணியிருக்கிறாருன்ட்டு ராஜா அவரோட ஃப்ரெண்டு கூட இந்த படத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. ஸோ ஒரு நல்ல நண்பன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த படம் நல்ல பெரிய வெற்றி அடையும். பொதுவாக இங்கே ராஜா பேசும்போது அவரோட ஆதங்கத்தெல்லாம் சொன்னார். இந்த ஆதங்கம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. அதுக்கு தான் நம்ம தலைவர் வந்து இப்போ கவர்மெண்ட்டில் தலை முதல்வரை பார்த்து கிட்டத்தட்ட தொடர்ந்து வலியுறுத்தி இப்போ மானிய குழுவுக்கு வந்து ஆளுங்களை போட்டு இப்போ திரைப்படங்களை பார்க்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கவர்மெண்ட் வந்து நமக்கு மானியம் கொடுக்கறதுக்கு இசைவு தெரிவித்து இன்றைக்கி குழு போட்டிருக்கிறாங்க. அதுக்காக படம்லாம் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முதல்ல நம்ம தலைவர் ராம ராமசாமி அவர்களுக்கு நம்ம நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
அதே மாதிரி இப்போ கலைஞர் ஒரு விழா நடத்துனாங்க நம்ம சங்கம் சார்பில், இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக சேர்ந்து நடத்துனதில். இப்போ சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, திருவள்ளூர் முன்னாடி குத்தம்பாக்கம் பக்கத்தில் ஐநூறு கோடி ரூபா செலவில் ஒரு திரைப்பட நகரம் உருவாக்க போகிறாங்க. அதில் வந்து சிறு முதலீட்டு படங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முதல்ல வந்து பெரிய படம் சிறு சின்ன படம்லாம் யாருமே பேசாதீங்க. ஏன்னா எல்லாமே ஒரே கேமராவில் தான் எடுக்கிறோம். சிறு முதலீட்டு படம் பெரிய பட்ஜெட் படம்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான் ராஜா சொன்ன மாதிரி இன்றைக்கி பெப்சி தொழிலாளிகளையும் சரி தேட்டரையும் சரி எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்குது இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான். ஒரு வருஷத்துக்கு வந்து இரநூத்தம்பது படம் வருது. அந்த படங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது படம் தான் பெரிய படங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஒரு டைரக்டர் ஓரியன்டல், ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி இருக்க படம்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது படம் அந்த மாதிரி போயிடும். மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி படமே இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான். ஸோ இந்த சிறு முதலீட்டு படங்களை பார்க்குறதுக்கு முதல்ல மக்கள் வந்து ஆர்வமாக இருக்கணும். நீங்கள் என்ன பார்க்குறீங்க? போஸ்டர் பார்க்குறீங்க, பேப்பர் விளம்பரம் பார்க்குறீங்க, டிவி விளம்பரம்லாம் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்ச நடிகர், அதாவது யாராவது இருக்காங்கன்னா பன்னெண்டு நடிகர்கள் படத்தை மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு விரும்பின தேட்டரில் வந்து நீங்கள் விரும்பின டிக்கெட்டில் படம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி படங்களை வாழ வைக்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்த்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதே சமயம் இன்றைக்கி த திரைப்படங்களுக்கு வந்து புதிய புதிய பிளாட்ஃபாரம் உருவாகிட்டு இருக்குது வியாபாரத்துக்கு. அதுக்கான வழிகளையும் தயாரிப்பாளர் சங்கம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா முதல்லலாம் வந்து மொ தெருக்கூத்தாக இருந்தது, அப்புறம் நாடகமாக வச்சு, நாடகம் சினிமா வச்சு, சினிமா டிவியில் வந்துச்சு, அப்புறம் கேசட்டில் வந்துச்சு, இப்போ ஓடிடியில் வருது, அடுத்து மொபைலில் வருது, இப்படி நிறைய விரிவாகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் கரெக்டான ஒரு படங்களை நல்லா செலக்ட் பண்ணி படங்களை பண்ணிங்கன்னா இந்த படம் வந்து தமிழ் திரையுலகம் நல்லாயிருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி வந்து கதைகளை செலக்ட் பண்ணும்போது அவார்டுக்குன்னு சில படம் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் மிகப்பெரிய ஒரு விருது குவிக்கிறதுக்கான படம். படம் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது.
எல்லோருக்கும் வணக்கம். கருங்குளத்தான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்த வி ராஜா அவர்களுக்கும் டைரக்டர் ஜெ இசையமைப்பாளர் ஜெயகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடல்நலை கருதி சாயங்காலம் சொன்னேன், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்ட்டு. அப்போது ராஜா சொன்னார், சிறு படமாக இருக்குது, கொஞ்சம் சப்போர்ட்டு வேணுங்கிறது. கண்டிப்பாக சிறு முதலீட்டு படங்களுக்கு சப்போர்ட் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எப்போவுமே இருக்கும், கூட இருக்கும், துணையாக இருக்கும். என்னென்னா ஒரு விஷயந்தான் வந்து சிறு முதலீடு பண்ணுற தயாரிப்பாளர்கள்ட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம ரிலீஸை வந்து பக்காவாக பிளான் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படம் எடுத்துட்டோம், அவசரமாக ரிலீஸ் பண்ணுற சூழ்நிலைகள் வரும். பெ பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது நம்ம இன்றைக்கி வந்து ராஜா வந்து ஒரு ஆதங்கமாக பேசும்போது சொன்ன மாதிரி நம்ம உண்மையை ஒத்துக்கணும். பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது தியேட்டர்கள் அது தியேட்டர் அதிபர்கள் எல்லாருமே அந்த படத்தை தான் நாடி போகிறாங்க. சிறு முதலீட்டு படங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் சில நல்ல படம் எடுங்கன்னு மட்டும் நம்மளை சொல்லுவாங்க. நாங்கள் நல்ல படம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், தயாரிப்பாளர்கள் நல்ல படம் தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே சப்போர்ட்டை வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஒரு படங்களோடைய வந்து ட்ரெய்லர்ஸ் மொதல் போடுவாங்க. இன்றைக்கி எந்த தேட்டரில் நம்ம வந்து படங்களோட ட்ரெய்லர்ஸை போடுறாங்க? அவங்க போடுறதில்ல. ஏன்னா அடுத்த படங்கள் பார்க்கும்போது அடுத்தடுத்து இந்த படங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து முன்னாடி வந்து சொல்லிகிட்டு இருந்தது. இந்த காலத்தில் அது கிடையாது. இப்போ இருக்கிறவங்க வந்து தியேட்டர்களில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸை ப்ரெஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாமே கமர்ஷியல். இந்த படங்களால் டிக்கெட் போகும்னு நினைக்கிறவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டால் அவங்க தேட்டர் நடத்தணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக தேட்டர் உரிமையாளர்கள் அவர்கள் தேட்டர்களை காப்பாற்ற முடியாது. சினிமாவால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அவங்க விளம்பரங்களை நம்பி போயிட்டுருக்காங்க. அதை இன்டர்வலில் போட்டுட்டு எந்த படத்தோட ட்ரெய்லரையும் போடுறதில்ல. ஏன்னா ஒரு டிவி சேனல் எடுத்தாலுமே ஒரு காலத்தில் வந்து நம்மளோட ட்ரெய்லர் டைம்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கி எந்த நேரத்தில் நீங்கள் ட்ரெய்லர் ட்ரெய்லர் டைம் பார்க்குறீங்க? ஒன்லி சோஷியல் மீடியா இது மாதிரி போயிட்டுருக்கிறனால தான் சிறு முதலீட்டு படங்கள் நசுக்கப்படுகிறது. ஏன்னா விளம்பரம்ங்கிறது ஒரு முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு படத்தை வந்து பண்ணும்போது நம்ம படம் வெளியில் வருதுங்கிறது பப்ளிக்கு தெரிஞ்சாதானே நம்ம ப படத்துக்கு வருவாங்க. நல்லது கெட்டது ஓடுது ஓடாததெல்லாம் அடுத்த விஷயம். ஒரு சரியான படம் வருது, சரியான தேட்டர்களில் கிடைக்கிது, சரியான ஷோ கிடைக்குதா இருந்தால் இது கண்டிப்பாக எல்லா சிறு முதலீட்டு படங்களும் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா எங்கள் கம்பெனி எங்கள் அப்பா வந்து எடுக்கும்போது எல்லாமே சின்ன படங்கள் தான். ஏன் ஓடுச்சு, எப்படி ஓடுச்சு? இதே மாதிரி தான் ஓடுச்சு. விளம்பரங்கள் கரெக்டான நேரத்தில் அதோட புரிதலோடு அதை போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்து தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிறது. எல்லாரையுமே குறை சொல்லும்போது நம்மளும் அதை புரிஞ்சு படத்தை வெளியிட்டால் எல்லா இந்த மாதிரி படங்கள் வந்து நிச்சயம் சக்ஸஸ் ஆகும். எல்லா படத்துக்கும் வியாபாரம் உண்டு. நம்ம தான் வியாபாரத்தை உருவாக்கணும், தயாரிப்பாளர்கள் தான் உருவாக்கணுங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த மேடையில் இன்னொன்று வந்து டைரக்டர் வந்து அவரே இசையமைப்பாளர். சாங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப ஒரு கமர்ஷியலான, ஆமாம்மா லிரிக்ஸு அதான் போடும் லிரிக்ஸு எல்லாருமே எல்லாமே வந்து ஒரு கேட்கும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் இருக்கிறது.
லிரிக்ஸு எல்லாமே அவர் தான்.
அவருக்கு வந்து இன்னும் மென்மேலும் வந்து வெற்றி அடையணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hi, hello, this is Sharmisha. So கருங்குளத்தான் ஃபிலிம்க்காக சாருக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷஸ் சொல்லிடுறேன். ஸோ நல்லா படம் பண்ணியிருக்காங்க, பண்ணணும். சின்ன பட்ஜெட் இல்லாமல் இதுக்கு மேலே நிறையா பண்ணணும். So wishes sir.
அதுக்கப்புறம் thank you Raja sir for inviting this function. இந்த கருங்குளத்தான் மூவிக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் இருக்க எல்லா பெரிய பெரிய ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வணக்கம். ஏன்னா அவங்க சப்போர்ட் நிறையா இருக்குது இந்த ஃபிலிம்ஸ்க்கு. ஏன்னா நம்ம எதுக்கு போகணும் அப்படின்ட்டு இல்லாமல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். So thank you all sir. And இதுக்கு மேலே நிறைய படம் பண்ணணும் சாருக்கு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
ஒரு சிறு முதலீட்டு படங்களுக்கு இந்த ஒரு மேடையே வந்து ஒரு பெரிய திருவிழா தான். ஏன்னா எவ்வளோ எஃபர்ட்டோடு அது வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் வந்து எப்படி ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் அன்னைக்கு வருவாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போது இந்த மாதிரி ஒரு மேடை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட். இந்த மேடையை வந்து ரொம்பவே ரிச்சாக ஆக்கியிருக்கிறது வந்து இந்த ஆளுமைகள் தன்னுடைய தந்தையின் புகழை தொடர்ந்து தாங்கி பிடித்து தயாரிப்பாளர் சங்க தலைவராக இன்று வழிநடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்கள், தாயையும் தாய்மொழியையும் போற்றும் தலைவர் திரு ஜாகுவார் தங்கம் அவர்கள், பிஆர்ஓ யூனியனுடைய ஒரு முக்கிய தலைமையை ஏற்று இன்று தயாரிப்பாளர் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக சேவை செய்து கொண்டிருக்கும் திரு விஜய் முரளி அவர்கள் மற்றும் அண்ணன் திரு விஆர்ஆர் அவர்கள், பல வருடங்களாக திரையுலகத்தில் தன்னுடைய தன்னை தக்க வைத்துக் கொண்டு தன்னை பல பரிமாணங்களில் கொண்டு வந்து கொண்டிருக்கும் அவர், மேலும் பல ஆளுமைகள் திரைத்துறை மற்றும் அது சாராத பல ஆளுமைகள் இந்த மேடையை அலங்கரிச்சிருக்காங்க. மகிழ்ச்சி. இந்த தருணத்தில் சில நொடிகள் மட்டும் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். சிறு முதலீட்டு படங்களை முடித்து திரைக்கு வரும்போது என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறோன்றதை ரெகுலராகவே எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது நம்ம மைண்டில் வச்சுருக்கிற ஒரே ஒரு விஷயம், முதல்ல கண்டென்ட்டை எவ்வளோ யூனிக்காக தரமாக எடுக்கணும், அது எந்த டைமில் கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணி வெளியே கொண்டு வரணும், அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். அதுதான் ஃபாலோ பண்ண இந்த படத்துக்கும் எங்களோட சஜஷன் அதுதான். கரெக்டான முறையில் வெளியே வந்ததுன்னா எல்லாருக்குமே ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு எங்கள் தரப்புலையும் என்ன உதவி பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். தென் இந்த விழாவில் என்னை இணைத்த எனது அருமை நண்பர், நல்ல மனதுக்காரர் திரு ராஜா அவர்கள், தயாரிப்பாளர், நடிகர், இந்த பரிமாணங்களை தாண்டி மனதுக்கு ரொம்ப நெருக்கமானவர், ரொம்ப நேர்மையாக வெளிப்படையாக பேசக்கூடியவர். சிறிய முதலீட்டு படங்கள், சிறிய படங்கள்னு சொன்னால் அவருக்கும் கோவம் வரும். ஏன்னா நாங்களும் அந்த வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவோம். சிறு முதலீட்டு படங்கள் தான், சிறிய படங்கள் பெரிய படங்கள், சிறு முதலீட்டு படங்களுக்கு அடிக்கடி தொடர்ந்து குரல் கொடுத்து அந்த தயாரிப்பாளர்கள் காக்கப்பட வேண்டும். ஏன்னா சிறு முதலீட்டு படங்கள் மூலமாக தான் திரைத்துறைக்கு பெரிய வருவாய் இன்னைக்கு ஊழியர்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. அதில் தான் சர்வே பண்ண முடியுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அவருடைய இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்களும் நன்றி. தொடர்ந்து நல்ல படங்களை சரியான முறையில் வெளியே கொண்டு வந்து அதை வெற்றி பெற வச்சு தயாரிப்பாளர்களை ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு எங்களோட பங்களிப்பு இருப்போம். ஊடக நண்பர்கள் இதுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்த்துட்ருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் இந்த படக்குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வாழ்த்தி சென்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் முரளி ராமநாராயணன் மற்றும் இந்த கருங்குளத்தான் பட குழுவினரின் கேப்டன் இயக்குனர் ஜெயகாந்தன் மற்றும் தயாரிப்பாளர்கள் மற்றும் இந்த படத்தில் நடித்த கதாநாயகன் கதாநாயகன் உள்ளிட்ட அத்தனை பேரும் வாழ்வது வாழ்த்துவதிலே நான் பெருமை கொள்கிறேன். மேலும் இந்த ஆரம்பம் மிக சிறப்பாக இசை வெளியீட்டு விழா இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இன்று தமிழக முதல்வர் தளபதி ஐயா அவர்களின் பிறந்த நாளில் இந்த விழாவை இவர்கள் இசை வெளியீட்டு விழாவை துவங்கி இருக்கிறார்கள். அது வெற்றிக்கு ஒரு முன் உதாரணம். இந்த பாடல் மற்றும் இசையமைப்பாளர் மற்றும் அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி அமைகிறேன். மேலும் இந்த திரைப்பட துறையில் தயாரிப்பாளர் சங்கத்தில் சரி, நமது கில்டு அமைப்பிலும் சரி, சிறுபட நிறங்கள் சிறுபடங்கள் நிறைய மானியத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் அரசு மானியம் கிடைக்க இருக்கிறது. ஆகையால் சிறுபட தயாரிப்பாளர்கள் நிச்சயம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் இந்த மாதிரி சிறு முதலீட்டு படத்தில் எடுக்கும் படங்களுக்கு நிறைய தேட்டர்கள் கிடைக்க வேண்டும். அதுதான் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் கில்டு அமைப்பிற்கும் நம் அத்தனை சார்பாகவும் நம்ம சார்பாக வைக்கும் கோரிக்கை. ஆகிய அதை பரிசீலனை செய்ய வேண்டும். வாழ்த்தும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன். நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் டைம்ஸ் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக காத்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டர் அண்ணா, எங்கள் அண்ணாவை பற்றி சொல்லணுன்னா நேரம் பத்தாது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் நெஞ்சை நிமித்தி எமோஷ்னலாக கண்டிப்பாக சொல்லுவேன். Because அவர் கூட வந்துட்டு நான் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய ஹார்ட் ஒர்க், சின்சாரிட்டி, அவருடைய விடாமுயற்சி இதெல்லாம் வந்து நாங்கள் கூட இருக்கிறவங்க பார்த்துருக்கோம். ஒரு நாள் நம்ம மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவருடைய வெற்றி வந்துட்டு அவருடைய வெற்றிக்காக, பெரிய படத்துக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவேன். ஆக்சுவலி இதை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரில. ஃபஸ்ட்டு படத்தில் மீட் பண்ணுறப்ப நார்மலாக டைரக்டர் அப்படிங்கிறது தான் தெரியும். இப்போ வந்து ஒரு கூட பிறக்காத கூட பிறந்த ஒரு அண்ணா. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ ஜென்யூன், அவ்வளோ கைண்ட். ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு சேஃப்டி கொடுக்கணும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எவ்வளோ சேஃப்டி இருக்கணும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணா கிட்ட நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்து உயர்ந்த ரசித்த எங்கள் அண்ணா. ஸோ அவருடைய படம் இன்னும் மேல் மேலும் வரணும். பெரிய பெரிய ஆக்டர்ஸ், நிறைய பெரிய பட்ஜெட்டோட, நிறைய வெற்றியோட அவருடைய இந்த சினிமா உலகத்தில் பேர் சொல்லும் டைரக்டர் இருக்கிற மத்தியில் டைரக்டர் ஜெயகாந்தன் அப்படின்ற ஒரு பேர் நிலைச்சி நிற்கணும், கண்டிப்பாக நிற்கும். ஸோ அதுக்காக இந்த கடவுளை நான் ப்ரேயர் பண்ணி எனக்கு இந்த நல்ல ஒரு மேடையை கொடுத்த என் அண்ணாவுக்கு நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். கருங்குளத்தான் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். ஜாகுவார் தங்கம் அவர்கள் ரொம்பவே ரொம்ப தம்ம தங்கமாக இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நான் என்னை முன்ன பின்ன நான் கண்டது கூட கிடையாது. அதான் மனுஷங்களை வந்துட்டு தெரியுதோ தெரியலையோ ஒரு புன்னகை ஒரு போதும், ரிசீவ் பண்ணுறதுல ஒரு புன்னகை ஒன்று போதும். நம்ம வந்து பெரிய ஸ்டாராக தான் இருக்கணும், அவங்கள பார்த்தா தான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் பார்ஷியாலிட்டி சுத்தமாக இங்கே இருக்கிற யாருக்குமே அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. பார்த்துட்டேன் நான், வந்தோடனே பார்த்துட்டேன் நான். அது மாதிரி என்னுடன் சகமாக எல்லாம் பணிபுரிந்த சக நடிகர்களுக்கும் நன்றி. ஏன்னா ஜெயகாந்தன் அண்ணா அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னால் நாங்கள் போயிடுவோம். நாங்கள் நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணுவார். காலைல இத்தனை மணிக்கு ஷூட்டுன்னா நாங்களும் ரெடி ஆகிடுவோம். கரெக்டாக அத்தனை மணிக்கு ஷெடியூல் போட்டு கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிவிட்டு அவர் நாங்கள் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம். இவர் சாப்பிடாம நேரங்காலம் பார்க்காம உழைப்பார். அவருக்கு கூட இருந்து அவரோட பசங்களும் அந்த மாதிரி உ உழைச்சாங்க. அதனால தான் இந்த படம் வந்து இவ்வளோ சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் எல்லாம் நல்ல ஆதரவு தரணும். வாய்ப்புக்கு நன்றி.
கருங்குளத்தான் படத்தோட இயக்குனர் ஜெயகாந்தன். இந்த விழாவுக்கு வந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். கருங்குளத்தான் நான் வந்து சினிமா துறையில் வந்து ஊர்லலாம் டான்ஸ் ஆடிட்டு அப்படியே ஒரு டைரக்டர் மூலிமா சினிமா துறைக்கு வந்தேன். வந்துட்டு கலா மாஸ்டர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன் நடிகர் சங்கத்தில். அதுக்கப்புறம் டான்ஸ் கற்றுக்கிட்டு அப்புறம் சா சார் சொன்ன மாதிரி ஃபைட்டு இப்படி எல்லாமே கற்று கற்றுக்கிட்டு உள்ளே வந்து வரும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அப்புறம் சினிமா விட்டு வெளில போயிட்டேன். போயிட்டு ஃபேமிலி, அக்கா தங்கச்சி ஃபேமிலி, பெரிய குடும்பம், எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம். அதையும் மீண்டு அப்புறம் சினிமா விடாதில்ல ஆசைகளை திருப்பியும் வந்துட்டேங்க. சென்னை வந்துட்டு என்ன செய்யலான்னு பார்த்தா அப்புறம் டைரக்ஷன் லைனில் அப்படியே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்ன படங்களை அப்படிலாம் வேலை செஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு அப்புறம் பெரிய படங்கள்லாம் முயற்சி பண்ணேன். சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. தொழிலை வந்து ஓரளவு அழகாக கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அப்புறம் நான் பெரிய ஆட்கள்லாம் போய் பார்க்க போய் பெரிய பெரிய ஆள்லாம் போய் பார்க்க போனேன். அப்புறம் நம்ம பீமா படம் எடுக்கும்போதெல்லாம் விக்ரம் சார் வீட்டுக்கு ஆறு மாதம் அவங்க அவங்க வாசல்லே நின்றுருக்கும் போய் ஆறு மாதம் விக்ரம் சார் வீட்டில் சோமுன்னு ஒரு டைட்டில் பண்ணி அதில் முதல்ல இது பண்ணி அவர் இது ஃபேஸ்லாம் பண்ணி நிறைய கதை. அவர் வந்து சின்ன டேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது, பெரிய டேரக்டர் தான் நான் பண்ணுவேன், நீங்கள் பெரிய ப்ரொடியூசரோட வாங்க அப்படின்லாம் நிறையா அப்படியே அடிபட்டு அடிபட்டு ஒதுங்கி போய் திருப்பி திடீர்னு சினிமாவே வேண்டாம், ஃபேமிலி பசங்க குழந்தெல்லாம் அப்படி லவ் மேரேஜ் நான் அப்படி வந்துட்ட உடனே சரி கொஞ்சம் வெளில போகலாம் நம்ம ஃபேமிலியை காப்பாற்றுங்கிறதுனால ஃபாரின் போக கிளம்புனேன். இங்கே பாருங்கள், சினிமாவில் விட மாட்டேங்குது பாருங்கள். ஃபாரின் போகலான்னு என் குடும்பத்துக்காக, சினிமாவாக குடும்பமானு பார்க்கும்போது குடும்பம் தான் எனக்கு மெயினாக தெரியுது. பிள்ளைங்க இருக்குது, பசங்க இருக்காங்க, என்ன பண்ணுவீங்க? ஃபாரின் போகலான்னு சொல்லிட்டு தருமபுரிக்கு போனேன். ஒரு வேலை அங்கே இன்றைக்கு அங்கே போகிற இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் எங்கள் பசங்க வேலை பார்த்தாங்க. அங்கே போய் ரெண்டு நாள் தங்கியிருந்தேன், அவ்வளோதான். அங்கே தங்கும்போது அங்கே உள்ள பசங்கள்லாம் எங்கள் அண்ணன் டேரக்டர் அப்படி இப்படி டான்ஸரு கலா மாஸ்டர் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லும்போது நான் அந்த அந்த ஹோட்டல் ஓனர் என்ன பண்ணிட்டாருங்க, வந்து நைட்டில் உட்காந்துட்டு என்ன உங்கள் அண்ணன் பா பாட்டெல்லாம் நல்லா பாடுவீங்களாம்மா, பாடி காட்டுங்க அப்படின்னாரு. நான் ஒரே ஒரு பாட்டு பாடி காட்டினேன், அவ்வளோதான். அப்படியே மேலே அடித்து பாடுவேன், டியூன் பண்ணி அப்படியே அந்த அவர் டேபிள்லேயே அந்த ஹோட்டல்லே அடித்து பாடுவேன். பாடும்போது என்ன பண்ணிட்டாரு, கதை சொல்லுங்கன்னாரு. கதையை சொன்னேன். உடனே மறுநாளே என்ன பண்ணிட்டாரு, விடிய விடிய மூணு மணிக்கு என்னை வந்து எழுப்புறாரு. டேரக்டர் எழுந்துருங்க அப்படின்னு எழுப்பிட்டு என்னன்னு கேட்டால், நீ அந்த பாட்டு பாடினீங்களா அந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லிவிட்டு என்னை அழைச்சிட்டு போகிறாரு விடிய காலையில் மூணு மணிக்கு பைக்கில் அழைச்சிக்கிட்டு. அப்புறம் மறுநாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் அங்கேயே தங்கிட்டேன் நான். மறுநாள் நைட்டு அந்த ஊர் ஆட்களே கொண்டு வந்து அவங்க மாடி வீட்டில் உட்கார வச்சு என்னை அந்த விருதாளம் பட்டுன்னு ஃபஸ்ட்டு படம் பண்ணேன். விருதாளம் பட்டு அது நான் பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு இங்கே சென்னையிலே ஒரு ரெட்டி ராம் ரெட்டின்னு ஒருத்தர் அவர்கிட்ட கதை சொல்லியிருந்தேன். அவர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் லேட்டாக போனதால் நான் சரி கிடைச்ச வாய்ப்பை விட வேண்டாம், அவங்க பட்ஜெட்டில் தான் பண்ணுறேன்னாங்க. கதை நல்லா இருக்குன்னு ஊரே கூடி எல்லாருமே ஒரு மாடியில் உட்காந்துட்டு என்னை கதை கேட்குறாங்க. நான் கதை சொல்லிக்கிட்டே பாட்டு பாடி மியூசிக் எல்லாம் அடித்து அப்படியே ஒரு டேபிள் அடிச்சுட்டு பாடும்போது எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அந்த ஊர் மக்களை சொன்ன பிறகு அந்த ப்ரொடியூசர் வந்து என்ன, நீங்கள் வெளிநாடு போக வேண்டாம், விசா கேன்சல் பண்ணுங்கன்ட்டாரு. இந்தாண்டு பணத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா தருமபுரிலேருந்து நேராக இங்கே நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து நம்ம நாகாத்மா கோயில் அங்கே கேகே நகர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு ஜ நான் வந்து ஆஃபீஸ் போட்டாங்க. ஆஃபீஸ் போட சொல்லிட்டாரு. ஆஃபீஸ் போட்டு இருக்கிறேன். எனக்கு எதுக்கால பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் போட்டுக்க ஆப்போசிட்டில் தான் ஜெயகாந்தன் கதையாசிரியர் எழுத்தாளர் அவங்க வீடு இருக்குது.
என் பேர் என்னன்னு அந்த அம்மா கேட்குறாங்க. நான் என் பேர் ஜெயகாந்தன் அம்மான்னு சொன்னேன். என்னப்பா எதுக்கால அவர் வீடு தான் இருக்கு, அங்கேயே வந்து நீ ஆஃபீஸ் போட்டிய அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து பேர் வச்சார், ஒரு டாக்டர் தான் சேம்பரில் வச்சாங்க பேர் சின்ன வயசில் ஜெயகாந்தன். ஆனால் எனக்கு படிப்பே வரல சரியா. ஏன்னா ஜெயகாந்தன் கதையாசிரியர், எங்கள் அப்பா இவன் படிக்க மாட்டேங்கிறான்னு எங்கள் அப்பா வந்து தாசில்தார் ஆஃபீஸில் ரெக்கார்டு கிளர்க்காக இருக்கார். படிப்பே வரல, டான்ஸு தான் ஆடுறேன், ஃபைட்டு பண்ணுவேன், பல்ட்டி அடிப்பேன், எல்லாம் செய்வேன், இதுதான் எனக்கு வேலையே. டென்த்து ஃபெயில் ஆகிட்டான். அப்புறம் எங்கள் அப்பா பார்த்தாரு, இவனுக்கு இது வராது, இவனுக்கு என்ன தொழில் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு தான் கலமாஸ்டர்கிட்ட சேர்த்து விட்டார் எங்கள் அப்பா. இங்கே கோடம்பாக்கத்தில் ரூம் எடுத்து கொடுத்து அப்புறம் அப்படியே போயிட்டு ஓரளவு அப்புறம் பாருங்கள், அதான் அந்த படம் பண்ண ஆரம்பித்தேன். விருதாளம்பட்டு மூவி வந்து அவங்க வந்துட்டு உடனே எனக்கு காசு கொடுத்து ஆஃபீஸ் போட சொன்னாங்க. படம் பண்ண ஆரம்பித்தேன். படம் நல்ல ஸ்கிரிப்ட் அது. அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவுட்லைன் தான். ஒரு காதலால் பாதிக்கப்பட்ட இளைஞன் வந்து திருநங்கையாக மாறுவான். அது அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட்டு. ஆனால் அந்த கான்செப்டை வந்து அவங்க வந்து ப்ரொடியூசருங்க வந்து எடுக்க எடுக்க வந்துட்டாங்க. என்னை நம்பி காசும் போடுறாங்க. ஆனால் அந்த படம் எடுக்கணும்னா பெரிய பட்ஜெட் இருந்தால் வேறு லெவலில் எடுக்கலாம். அந்த திருநங்கை வந்து அவன் அவனை அவனை திருநங்கையாக மாற்றுற சீக்வன்ஸ்லாம் வந்து பாம்பேலேருந்து வர மாதிரி நான் ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட காசு இல்லை. அப்போ நான் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி, ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து நம்ம படம் பண்ணாதான் அது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதை இல்லாமல் நம்ம மட்டும் அவங்க இவ்வளோ தான் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும் இழுத்து விட்டேன்னு வச்சுங்க, அவங்க வீடு வாசல்லாம் விற்றுட்டு வந்து நடுத்தெருவில் நின்று அழுகுறது நம்மளுக்கு நல்லா இருக்குமா அது? அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க, என்னோடய கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு என்ன ஒருத்தங்க சாப்பிட ஹோட்டல் கூப்பிட்டாலும் அவங்க பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு நான் ஐடியா பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி வேணாம் சார் கையேந்தி போகணும் போவோம். ஆ இல்லை நிறையா அவங்க வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அது சார் இல்லை ஒரு அன்பில் கூப்பிட்டுருவாங்க. சரி டேரக்டருக்கு என்ன வாங்கி கொடுக்குறது கேட்பேன். சார் இங்கே வாணம் வந்து இந்த நாலு இட்லி சாப்பிட்டு போயிடலாம் வாங்கன்னு நான் கூப்பிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அவங்கள, அவங்க மன பக்குவத்தை பார்த்தே நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி அந்த அந்த ப்ரொடியூசரோட மனப்பக்குவத்தை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றதான் அந்த கதையை கொஞ்சம் சுருக்கமாக எடுத்து அவங்கள எதுவும் தொல்லை பண்ணாத நான் அந்த படத்தை எடுத்துகிட்டு அப்புறம் அதுலேருந்து அவங்கள்ட்ட வெளில வந்தேன். அப்புறம் அவங்க ரிலீஸ்லாம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஐ படம்லாம் வந்துச்சு பாருங்கள் சார், அப்போ ரிலீஸ் ஆச்சு அது. அதுக்கப்புறம் தான் இந்த உளுரிங்கிற படம். அப்போ தான் அந்த விருதாளம்பட்டு எடிட்டிங் எடிட்டிங் தான் எடிட்டிங் அப்போ தான் ராஜா சார் ஜிம்மில் போயிட்டு நான் தங்கியிருக்கேன். அப்போனா பாருங்கள், ஆஃபீஸை காலேஜ் பண்ண ஏன் வேஸ்ட்டாக வாடகை கொடுக்கணும், ஆஃபீஸை போடல, ஆஃபீஸை அதோட அப்புறம் படம் முடிச்சோன்னு காலி பண்ணிட்டேன். நான் எடிட்டிங் வரேன், எனக்கு வேறு ஒரு டேரக்டர்னா எனக்கு ரூம் போட்டு கொடு, அதை கொடு, இதை கொடு, தொல்லை பண்ணிவிடுவாங்க. நான் வந்து என்ன பண்ணுறது இல்லை, நண்பர் எங்கள் ராஜா இருக்கார், அவங்க ஜிம்மில் நான் தங்கிக்கிறேன் கேளுங்க, அவங்க ஜிம்மில் ஒரு ரூமு, அந்த ரூமில் தான் நான் தங்கிட்டு அந்த எடிட்டிங்கே பண்ணேன். அங்கே தான் இருக்காங்க.
அந்த அப்படி நான் அதை கஷ்டப்பட்டு அப்போ தான் எனக்கு அவங்கள பிடிச்சி, அவங்க வந்து என்னை என்னை பிடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கலையே அப்படின்னு. அதே அப்பயும் நான் கதை சொன்னேன் அவங்கள்ட்ட. ஆனால் அருவா சாண்டை படம் இல்லாமல் என் கதை தான் பண்ண வேண்டிய கதை. ஆனால் வந்து ஒரு சூழ்நிலையால் நாங்கள் ரெண்டு பேரும் எட்ட போயிட்டோம். நான் தான் பண்ண வேண்டியது. அது வேறு லெவலில் கதை சொன்னேன், எனக்கு பிடிச்சி போச்சு. சார் வந்து அவங்க அங்கே வந்து ப்ரொடியூசர், நான் எதுவும் காசு கேட்க மாட்டேன் அதிகமாக, அவங்க கொடுக்குறத வாங்கி நான் சாப்பிடுவேன். சார் என்ன பண்ணிட்டாங்க, பிரியாணி வாங்கிட்டு வந்து, சார் என்ன சார் இதே சாப்பிட்டு கிடக்குறீங்க, பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆமாம், அந்த மாதிரி நான் நீங்கள் நினப்பு இருக்க உங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கலாம். அதான் அதை மாதிரி பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு ஒரு படமாக நான் வந்துட்டு இருக்கிறத வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சொன்னாங்க இந்த படத்தை பட்ஜெட் வந்து சொல்ல மாட்டேன் நான். நான் வந்து இந்த படத்தை வந்து பதினஞ்சு நாளில் தான் எடுத்தேன். ரெண்டு மணி நேரம் படத்தை, மூணு பாட்டு, ரெண்டு ஃபைட்டு. சார் சொன்ன மாதிரி எனக்கு பட்ஜெட் இல்லை, நான் மாஸ்டர் வச்சு பெரிய லெவலில் பண்ணியிருக்கலாம். ஆனால் நானே இறங்கி ஓரளவு அந்த ஒரு கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன அழகான ரெண்டு ஃபைட்டு பண்ணி சூப்பராக அந்த மூணு சாங்கு மாஸ்டர் வந்து நிர்மல்னு ஒரு மாஸ்டர் வந்து பண்ணிவிட்டு பாதியில் விட்டு போயிட்டார். சாங் எடுக்க முடியாது, எனக்கு ஒரு நாள் தான் டைமு, என் பட்ஜெட் அவ்வளோதான், அந்த பாட்டை எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, எடுக்க முடியாமல் ஒரு பீஜத்தை விட்டுட்டு போயிட்டார். நான் பார்க்குறேன் என்னடா பிஜிஎம்மே அவர் எடுக்கலையேன்ட்டு. மறுநாள் நான் அந்த பீஜத்தை எடுக்கிறேன். அந்த பொண்ணு ஹீரோனி சொல்லுது, சார் மாஸ்டரோட நீங்கள் சூப்பராக எடுத்துட்டீங்க, ஷாட்லாம் எப்படி இருக்குது, நீங்களே எடுத்துருக்கலாமான்னுது. இல்லைங்க மாஸ்டர் தான் எடுக்கணும் முறையா, அதுதான் முறை. அவங்க எதை விட்டுட்டு போனாங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச தொழில் தெரிஞ்ச நானும் டான்ஸர் கலா மாஸ்டர் கற்றுக்கிட்டு இருந்தேன்ல, அதை வச்சு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் அதெல்லாம் முடித்தேங்க. நல்லபடியாக அப்படியே படம் போச்சு. அப்படியே சின்ன சின்ன படங்களாக வந்துட்டு இந்த மேடையில் இதோட மூணாவது படம் வந்து நான் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வச்சுருக்கேன். விருதாலம்பட்டு உளிரி இந்த கருங்குளத்தான் பண்ணியிருக்கேன். அடுத்தது நல்ல படமாக நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஏறணும்னு ரொம்ப கவலையோடு இருக்கேன்.